ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. MALAYALA MANTHRIGA MURAIயில நாம் என்ன பார்க்க போறோம்னா, பிரம்ம ராட்சசு அப்படின்னா என்னங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நமக்கு வந்து கோயிலில் நிறைய கால் வரும், இந்த பிரம்ம ராட்சசோட மந்திரம் சொல்லுங்க சாமி, இல்லைன்னா இதோட உபாசனை முறை எப்படி அப்படி கேட்பாங்க. அப்போ இந்த பிரம்ம ராட்சசுங்கிறது என்னன்னு நீங்க உண்மையா தெரியணும். நம்ம ஏதாவது ஒரு உபாசனை எடுத்தா சீக்கிரமா சித்தி கிடைக்கும், இல்லைன்னா எல்லாரும் சொல்றாங்கிறதுக்காக நம்ம ஒரு உபாசனை எடுக்கக்கூடாது. நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணி அந்த தேவதை என்ன, அந்த தேவதை உபாசனை பண்ணா வருங்காலத்துல என்ன வரும், நம்ம குழந்தைகளுக்கும் குட்டிகளுக்கும் அதாவது ஃபியூச்சர்ல அது எப்படி குணமாகுங்கிற தெரிஞ்சுட்டு தான் நம்ம உபாசனை எதுவுமே எடுக்கணும். இப்ப பிரம்மராட்சஸ் என்னன்னு உண்மையா தெரிஞ்சு அப்புறமா நீங்க அதுக்கு பூஜை பண்ணுங்க. ஏன்னா பிரம்மராட்சத்துக்கு நீங்க எப்படி உபாசனை எடுக்கிறது யாரும் கிடையாது. அப்படி இருந்தாலும் 100ல ஒரு ஆள் அப்படியெல்லாம் தான் வரும். அப்ப என்ன இந்த பிரம்ம ராட்சசு அப்படின்னா, இந்த பிரம்ம ராட்சசுங்கிறது வந்து மந்திர தந்திரம் யந்திரம் உபாசனை உண்மையான பூஜா விதிகள் எல்லாம் செய்யப்பட்ட உண்மையான பிராமண தத்துவத்தில், அதாவது பிராமணத்துவம் இருந்த பூஜைகள் தெரிகிற மனுஷர்கள் தான். அப்ப இவங்க ஒரு இடத்துல இருந்து உபாசனா முறைகள் பூஜைகள் எல்லாம் பண்ணி அந்த இடத்துல சமாதி ஆனாலும் அந்த மந்திர தந்திரங்கள் தெரியறதுனாலும் தெய்வத்தோடு ஒருபாடு அடுப்பம் உள்ளதுனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு தெய்வீகமான சக்தி அவங்களுக்கு இருக்கும். அப்ப அந்த தேவதை அந்த மண்ணில் இருக்கும்போது எங்க சமாதியானாரோ இல்லைன்னா எங்க இருந்தாரோ அங்க சமாதி ஆகும்போது அவரோட சக்தி பிரபாவம் அந்த இடத்துல இருக்கும். அப்ப அங்க அது சரியான பூஜை அவருக்கு கொடுக்கல, ஏன்னா அந்த மண்ணு அவரோட மண்ணா இருக்கலாம், அப்படியும் வரலாம். அந்த ஒரு மண்ணுக்கு அதிபதியான பிராமணன் பூஜைகள் செய்து அப்படியும் பிரம்ம ராட்சச வரலாம். அப்ப ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கோங்க, உண்மையில அங்க வாழ்ந்து வந்த ஒரு பிராமணனுடைய பிரேதம். ஆனா அந்த பிரேதத்துக்கு அந்த பிராமணனுக்கு வந்து பூஜை கர்மங்கள் தெரியுங்கிறது தான் உண்மை. பூஜை கர்மம் உபாசனை மந்திரம் தந்திரம் எல்லாம் உண்மையா விதியா படிச்சவர் தான் அவரு. அப்ப அவரோட ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்காம இருக்கும்போது அங்க இருப்பாங்க, தெய்வீகமான சங்கல்பம் மாதிரி இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு சரிக்க பூஜை கொடுக்காம வரும்போது அந்த ஸ்தலத்துல சாபங்கள் வரும், அந்த இடத்துல உள்ளவங்களுக்கு அது பாதிக்கும். பூஜை அவங்க பூஜை பண்ணும்போது அதுல வந்து குளிக்க திருஷ்டி சொல்லி அதை அசுத்தமாக்கும், அப்படி கூட கொஞ்சம் காரியங்கள் வரும். அதே மாதிரி மாங்கல்ய தடசம் வரலாம், குழந்தைகளுக்கு நோய் வாருது, அந்த மாதிரி எல்லாம் இந்த பிரம்மராட்சத்தோட சாபமா இல்லைன்னா அந்த மண்ணில் இருந்தா எல்லாருக்குமே பாதிப்பு வரும். எல்லாருக்குமே பாதிப்புன்னா அந்த மண் எந்த இதுல இருக்குதோ, அதாவது ஒரு சின்ன ஏரியா இருக்கும், அந்த ஏரியாவில அவரோட திருஷ்டி இருக்கும். அப்ப அவங்களுக்கு எல்லாம் அது பாதிப்பு வரும்.
அப்ப இதுதான் பிரம்ம ராட்சஸ். அப்ப மந்திர தந்திரங்கள் தெரிந்த இறந்து போன பிராமணனுடைய பிரேதம் தான் பிரம்ம ராட்சஸ். அப்போ இதை உபாசனை பண்ணி எடுக்கணும்னு சிலவங்க சொல்லுவாங்க. அது மந்திரமூர்த்தி சமமா எடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனா நம்ம எதுக்கு ஒரு பிரேதத்தை உபாசனை பண்ணணும், அதுக்கு விதியா நல்ல தேவதையை பண்ணலாங்கிறதா என்னோட கருத்து. அது அவங்கவுங்களோட விருப்பம் தெரிஞ்சு நீங்க பண்ணிக்கலாம். அப்ப இந்த பிரம்ம ராட்சசோட சாபம் இருந்தால் எப்படி அதை மாற்றலாம்னா, இந்த பிரம்ம ராட்சசுக்கு பூஜை தனிப்பட்ட முறையில நம்ம பூஜை கொடுத்தா கண்டிப்பா அதை ஏத்துக்காது. அது பிரம்மத்தால், அதாவது பிரம்மத்தால் கர்மம் கொண்டு அவன் பிராமணனா இருக்கணும். அந்த பிராமணன் பூஜை பண்ணா மட்டும்தான் அந்த பூஜை எடுக்கும், அந்த தேவதை எடுக்கும். அதுக்கு ஒரு பீட சங்கல்பமா வச்சு வழிபட்டு வர்றது. 6 மாசத்துல இருக்கியோ வருஷத்துல இருக்கியோ அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அங்க ஒரு பீடம் வச்சு அதுக்கு ஒரு ஸ்தானம் கொடுத்து அதுக்கு பூஜை பண்ணி வர்றது ரொம்ப நல்லது. அப்போ நல்ல கர்மங்கள் பண்ணும் அந்த பிரம்ம ராட்சசு, நல்லது பண்ணும் நமக்கு. அப்ப அந்த மாதிரி பண்ணா போதும். அப்படி முடியாதவங்க நம்ம வீட்டுல இருந்து 4 பாகத்துல இருந்து மண் எடுத்து சிவன் கோயில்ல கொடுத்தா போதும். அதாவது பிரம்ம ராட்சசுக்குள்ள பூஜைன்னு சொல்லி கொடுத்தா வெள்ளை பால் பாயசம் வச்சு, வெள்ளரி பால் பாயசம்னு சொல்லுவாங்க கேரளத்துல, அதை வச்சு பூஜை பண்ணி அந்த மண்ணை திருப்பி நமக்கே கொடுப்பாங்க. அப்ப அந்த நிவேத்தியம் சிலவங்க வாங்க மாட்டாங்க, சிலவங்க வாங்கி சாப்பிடலாம், சாப்பிடலாம் தப்பெல்லாம் கிடையாது. ஆனா சிலவங்க பிரேத பூஜைங்கிற சங்கல்பத்துல வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் அந்த மண்ணை கொண்டு நம்ம வீட்டுல கொண்டு எங்கிருந்து எடுத்தோமோ அங்க போட்டாச்சுன்னா அதுக்கு ஒரு மோட்சங்குள்ள ரீதியில அந்த மண்ணுக்கு ஒரு மோட்சம் கிடைச்சாச்சு, அந்த பிரம்மரட்சத்தோட திருஷ்டியால தோஷம் வராதுங்கிற சங்கல்பத்துல அப்படி பூஜை பண்ணி வராங்க. பின்ன இந்த பிரம்மரட்சத்துக்கு பூஜை பண்ணிட்டு வீட்டுக்கு வெளியில ஒரு விளக்கு போடுவாங்க. அது அந்த பிரம்மராட்சசுக்கு சங்கல்பமா செய்து வரவங்களும் இருக்காங்க. அப்படி செய்தாலும் நமக்கு அனுகூலத்துல கிடைக்கும். அப்ப இந்த பிராமணனுடைய பிரேதம் தான் பிரம்மராட்சசுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த உபாசனை எடுக்கிறது, அந்த மந்திரம் எடுத்தா நிறைய சித்தி வருங்கிற சங்கல்பத்துல நிறைய பேர் நமக்கு கோல் பண்றாங்க. அப்ப அதோட விளக்கங்கள் இதுதான். இந்த உபாசனை எடுக்கிறவங்க எடுத்து பண்ணிக்குவாங்க, அது அவங்களோட விருப்பம் தான். ஆனா எந்த ஒரு தேவதை உபாசனை பண்ணும் போதும் அந்த தேவதை என்ன, அந்த சங்கல்பம் என்ன, அது எதுக்காக உருவாக்கப்பட்டது, அதோட நல்லது கெட்டது எல்லாமே தெரிந்துதான் செய்யணும். ஏன்னா இன்னைக்கு வந்து உபாசனைங்கிறது வந்து ஒரு வியாபாரமா ஓடிட்டு இருக்கு. அப்ப 4 பேர் கேட்கறாங்கன்னா அப்ப என்ன ஏதுன்னு பார்க்காம அந்த தேவதைக்கு எத்தனை காசு தகுடு அப்படி சொல்லி ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க, அதை உபாசனை கொடுக்கறவங்களும் இருக்கிறாங்க. அப்ப நான் இன்ன வரை நம்ம கோயில்ல வந்து பிரம்மராட்சத்தோட பூஜை விதிகளோ யாருக்கும் சொன்னது கிடையாது, நானும் பண்ணது கிடையாது. அது பிராமன்ஸை வச்சுதான் பூஜைக்கு அங்க அனுப்பி விடுவோம், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விதி தெரிஞ்சு பூஜை பண்ணுங்க. சும்மா எடுத்து நம்ம பாவி, அதாவது ஃபியூச்சர்ல வந்து அவங்களுக்கு நம்ம மக்களுக்கு பிரச்சனை வர மாதிரியான பூஜை கர்மங்கள் தயவு செய்து பண்ணாதீங்க. ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு பிடித்திருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். ரொம்ப நன்றி.